வணக்கம் மக்களே, நான் உங்கள் Nila. Welcome back to Mrs Nila Vlogs. என்ன நிலா குண்டா சட்டி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு கூழ் ஊற்றின வீடியோ. வருஷம் வருஷம் எனக்காக வேண்டிட்டு ஊற்றுனது தான் இந்த கூழ். எனக்கு வந்துட்டு ஒரு 9th மாதிரி வந்து அம்மா போட்டுருந்துச்சு. அப்போ வேண்டிக்கிட்டாங்க அம்மா. அதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு அப்பையிலேருந்து வந்து கூழ் ஊற்றிட்டுருக்காங்க. 9th இல்லை 8த்தோ 7த்தோ, I think so 7த்துன்னு நினைக்கிறேன். 7த்து 8த்துன்னு சரியாக தெரியல. அப்பையிலேருந்து ஊற்றிட்டுருக்காங்க. இவங்க வந்து என்னோடய பாட்டிம்மா, என்னோடய ஆயா, அப்பாவோட அம்மா இவங்க. அன்னைக்கு Sunday, தேர்ட் சண்டேக்கு முன்னாடி நாள் வந்து கூழ் காசுனாங்க சாட்டர்டே அன்னைக்கு. நான் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்து ஆஃப்டர்நூன் போல் கிளம்பி வந்தேன். ஹஸ்பண்ட், நாங்கள், சிக்கு பேபி 3 பேர் கிளம்பி வந்தோம். அப்போ ஒரு ஈவினிங் போல் வந்தோம். ஒரு 5 o'clock மேலே கூழ் காசு ஸ்டார்ட் பண்ண நாங்கள் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் கூழ் காசு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் சிக்கு பேபி தூங்கிட்டாங்க, தலையும் தூங்கிட்டாங்க. 2 பேர் தூங்குங்க சொல்லிட்டு அவங்கள ரூம் போட்டு கதவு சாத்திட்டு நாங்கள் அப்புறம் கூழ் காசுற வேலையை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் நான். அப்புறம் அம்மா சைட் பையில் வந்து அந்த சமோசா வாங்கி கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் சுட சுட டீ போட்டு கொடுத்தாங்க. அதையும் போட்டு குடிச்சிட்டு அப்பா வந்து பானிபூரி வாங்கிட்டு வந்திருந்தார் நான் வந்ததுனால. அதையும் ஒரு பிளேட் உள்ளே தள்ளிட்டு நைட்டுக்கு அம்மா டின்னர் வந்து சப்பாத்தி குருமா பண்ணாங்க. அதையும் ஒரு 2-3 சப்பாத்தியை சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே இது வந்துட்டு ஐ மீன் அன்றைக்கி கூழ் ஊற்றுற டே மார்னிங் ஒரு 7:30க்கு எழுந்தோம். எழுந்து வந்து வெளில பார்த்தா அம்மா முக்கால்வாசி வேலையை முடிச்சு வச்சுட்டாங்க. சிக்கு இன்னும் எழுந்துக்கல. சரின்னு வெளில வந்து பார்த்தா அம்மா வந்து மார்னிங் டிஃபன், ஆஃப்டர்நூன் லன்ச், ஏன்னா நான் ஃபீட் பண்ணுறதுனால சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பூஜை வேலையும் முக்கால்வாசி முடித்து வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் வெளில வந்தேன். துளசி மாடெலாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்த உடனே அம்மா வந்து எனக்கு டீ கொடுத்தாங்க. சிக்கு பேபிக்கு வந்து எழுந்தாங்க, ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். நானும் டீ குடிச்சிட்டு அவங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா கூழ் வந்து கரைச்சாங்க. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி கோயிலுக்கு போய் காலைல பொங்கல் வைக்கணும்னு சொல்லியிருந்தால முன்னாடி ப்ரீவியஸ் விலாகில். அன்றைக்கி அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு முன்னாடி மார்னிங்கே சீக்கிரமாக போயிட்டு நான் பொங்கல் வச்சுட்டு கால் பண்ணுறேன், நீங்கள் கரெக்டாக வாங்க சொன்னாங்க. பொங்கல் வச்சு முடித்தோடனே நாங்கள் போனோம். அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு சாமிக்கு எல்லாமே பண்ணோம். எப்போவுமே அம்மாவுக்கு வந்து நான் வந்து இந்த பூஜை ஒர்க்கு எல்லாமே பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாட்டிஸ்ஃபைடாகவும் இருப்பாங்க. நான் போனதுக்கப்புறம் தாம்பூலத்தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்னாங்க. எல்லாம் வச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கூழ் பானை வந்து வீட்லேயே வாசலில் கூழ் ஊற்றுவோம். ஆனால் அங்கே சாமிக்கிட்டேயும் அந்த கல்யாண கூழ் ஊற்றுனதுலேருந்து நாங்கள் வந்துட்டு இந்த கோயிலில் தான் கல்யாண கூழ் எடுத்துகிட்டு வந்து படைச்சிட்டு ஊற்றுனாங்களா, அதுலேருந்து இங்கேருந்தே நாங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் மட்டும் கூழ் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன தான் எப்போவுமே கோயில் சுற்றி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. எடுத்துகிட்டு வந்து சுற்றிட்டு வரும்போது இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி ஒரு பெரிய குளம் இருக்கும். எனக்கு அந்த குளம் ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே மீன் இருக்கும். அங்கே என் தம்பி தான் இந்த வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தார். நெக்ஸ்ட் வந்து முருகர்கிட்ட வந்தோடனே சிக்கு பேபி உள்ளே இட்டு போய் பூ போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்க வந்து என்னை பாட்டி வந்து எனக்கு குங்குமம் இதெல்லாம் வச்சு விட்டுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் கட்டுற சாரீலாம் நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் கட்டுற முக்கால்வாசி சாரீ என்னோடது தான், கால்வாசி சாரீ எங்கள் அம்மாவை தான் இருக்கும். இந்த சாரீ என்னோடய அம்மாவோட சாரீ தான். இதெல்லாம் பிஃபோர் மேரேஜ் அம்மா கிட்ட தான் நான் ஆட்டே போட்ட சாரீ இந்த சாரீ. அப்புறம் நான் எந்த சாரீலாம் கட்டுறேனோ அப்பப்போ நான் சொல்கிறேன் அவங்கள தான் என்னோடதான்னு சொல்லிட்டு. இந்த சாரீ வந்து இதோட ப்ளவுஸ் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுமா சொன்னோடனே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் போட்டிருக்க ப்ளவுஸ் வந்து வேறோட சாரீ, அதில் மேட்ச் ஆச்சு. அன்றைக்கி அவசரத்துக்கு இதான் கிடச்சிது சொல்லிட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி எப்படியோ போட்டுட்டு வந்துட்டேன். சிக்கு பேபி கோயில் சுற்றிட்டு வந்தோடனே அவங்க அப்பா கீழே போட்டு கும்பிட வச்சுட்டு இருந்தாங்களா, நானும் விழுந்து கும்பிட்டோன்னே அவர் சிரிச்சிட்டு இருந்தார். அதான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு கொடிமரத்துக்கிட்ட வச்சு அம்மா கூழ் ஊற்ற எல்லாருக்கும் கொடுக்க ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து பொங்கல் வச்சுட்டு அப்புறம் சிக்கு பேபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நானும் சிக்கு பேபி எல்லாருக்கும் ஒரு பாட்டிமா இருந்தாங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். அவங்க வந்து எங்கள் ரெண்டு பேரையும் வந்து ப்ளெஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லோரும் செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா 12 o'clockக்குள்ளே அன்றைக்கி வந்து கூழ் ஊற்றணும் காலையில், இல்லைன்னா வந்து 1:30க்கு மேலே தான் ஊற்றணும். அதனால் 12 o'clockக்குள்ளே ஊற்றிடலாம் சொல்லிட்டு வந்து கடகடன்னு 11:30க்கெலாம் வந்து படைச்சிட்டு அந்த வந்து கூழ் பானை கீழே வச்சு ஊற்றுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு தழுவு சாதம், அப்புறம் வந்து துள்ளு மாவுலாம் வைப்பாங்களே, பொங்கல், அப்புறம் வந்து சுண்டல் இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க அம்மா. அப்புறம் வந்து 3 பேராக பிடிச்சி மச்சான், மாமா, மாமனார் 3 பேரும் பிடிச்சி கீழே எடுத்து போய் வச்சாங்க. அம்மா வந்து கீழே படைப்பாங்க கூழ் பானைக்கு. படைச்சி முடிச்சதுக்கப்புறம் கூழ் வாங்குறதுக்கு என்னை தான் ஊற்ற சொல்லுவாங்க. அப்போலேருந்து அது எனக்காக வேண்டியதுனால நான் தான் ஊற்றணும். எப்படியா இருந்தாலும் நான் வந்துடுவேன். வந்துட்டு நான் ஒர்க் பண்ண இருந்தபோது கூட எப்படியாச்சும் லீவ் கிடச்சிட்டு அடிச்சு பிடிச்சி ஒன் டே லீவ் கிடச்சாலும் வந்துடுவேன் நான். வந்துட்டு கூழ் ஊற்றுறதுனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கூழ் வந்து எல்லாருக்கும் நான் கொடுப்பேன்ல, வந்து வாங்கிட்டு போவாங்களா, அவங்களுக்கு நம்ம வந்து போதும் போதும் அவங்க வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அது ஃபுல்லாக ஊற்றி கொடுக்கும்போது அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த டைம் தான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களெல்லாம் நான் பார்ப்பேனே. எங்கள் ஸ்ட்ரீட்டில் யார் யார் இருக்காங்க கூட எனக்கு இப்போ வரைக்குமே தெரியாது. அந்த மாதிரியே வளர்ந்துட்டேன் நான் அந்த ஸ்ட்ரீட்குள்ளே. மோர் தென் 10 இயர்ஸாக இருக்கும். பட் நிறையா பேர் தெரியாது இப்போ வரைக்குமே. அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு லன்ச் ப்ரிப்பேர் பண்ண, லன்ச் மீன்ஸ் நைட்டு டின்னருக்கு கும்பசோறு கொட்டுவோம்ல, அதுக்கு வந்து ஒரு 3:30க்கு மேலே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய பங்குக்கு நான் என்ன பண்ணேன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்தேன். அதுலேயே வெங்காயம் என்னை கட் பண்ண வேணாம் சொல்லிட்டாங்க, சிக்கு பேபி இருக்கிறதுனால. அதை என்னோடய பாட்டி கட் பண்ணி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு அம்மா வந்துட்டு வெளியில் அடுப்புலாம் இப்போ எப்போவுமே வந்து நாங்கள் மொட்டை மாடியில் வந்து அடுப்பு பற்ற வைப்போம், வேண்டாம் உள்ளே பண்ணிக்கலாம் சொல்லிட்டு எல்லாமே கேஸ்லேயே பண்ணி முடிச்சிட்டாங்க. மொத்தமே நானே, என்னோடய அம்மா, என்னோடய அப்பா, என்னோடய தம்பி. என்னோடய தம்பிக்கு உடம்பு சரியில்லை, படுத்து தூங்கிட்டான்.
என்னோடய பாட்டி ஒரு 3 பேர், பெரிய பாட்டி, சின்ன பாட்டி, அப்புறம் எங்கள் அம்மாவோட அம்மா, அவங்க எல்லாருமே இருந்தோம். இவங்க மட்டும்தான் இருந்து குக் பண்ண ரெடி பண்ணது. இவங்க வந்து என்னோடய சின்ன பாட்டி, இவங்க என்னோடய பெரிய பாட்டி. பெரிய பாட்டி மீன்ஸ் அப்பாவோட அம்மா, அவங்க வந்து அப்பாவோட சின்னம்மா. எல்லாருமே இருந்து கும்பம் கொட்டியாச்சு. சாப்பாடு கும்பசோறு கலைச்சி கொடுத்து அந்த கிளிப்பு மட்டும் ஏன் தெரில, கட கட கடன்னு ஆடிட்டே இருந்துச்சு, ஷேக் ஆகிட்டு இருந்துச்சு, ஏன்னு தெரியல. நெக்ஸ்ட் வந்து அப்பா வந்து கும்பசோறு கொஞ்சோண்டு வாங்கிட்டு நெக்ஸ்ட் எல்லோரும் கூப்பிட்றதுக்காக கிளம்பிட்டாங்க. ஸ்ட்ரீட் ஃபுல்லாக கூட்டிகிட்டு வருவாங்க. எல்லோரும் வந்து வீட்டில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க. நான் வந்து நிறையா வீடியோ எடுக்கலை. மீன்ஸ் எப்படின்னா, சிக்கு பேபி இருக்கிறதுனால அவங்க ஃபீட் பண்ணணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்றதுனால எடுக்க முடியல.
வீடியோவே சரியாக எடுக்க
இந்த வீடியோஸ் எல்லாமே மோஸ்ட்லி என்னோடய தம்பி தான் எனக்கு எடுத்து கொடுத்தான். Thank you தங்கமே இந்த வீடியோஸ்லாம் எடுத்து கொடுத்ததுக்காக. சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் vlogல உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வீடியோ போடுறேன், போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸ்டே டியூன் மக்களே. டாடா பாய், டேக் கேர் ஆல். ஹாப்பியாக இருங்க, அடுத்தவங்க ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கா பிடிக்கும்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டாடா பாய்.